வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது National Aluminium Company. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்லியிருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போ கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக இரநூத்தி பதினேழுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி எண்பத்தி மூணுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. வேல்யூஷன் செக், ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூஷன் செக்ல பார்க்கும்போது இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் பிஇலையும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்டு பிஇலையும் சரி, இவங்க வந்து அண்டர் வேல்யூ அப்படிங்கிற இண்டிகேஷன்ஸ் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல தான் இருக்கு, almost zero. B A and P B A பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் இவங்க வந்து அலுமினியம் இந்த மாதிரி மெட்டல் கம்பெனிஸ் எல்லாமே வந்து இன்டர்நேஷனல் ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி நிறைய டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளக்சுவேட் ஆகும். ஸோ அதனால இவங்க பீட்டா ஸ்கோர் வந்து ஒன்று புள்ளி எண்பத்தி அஞ்சுன்னு இருக்கு. அதனால வந்து ஹை வாலட்டாலிட்டிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது Q four result அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸையும் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அது மைட் பி டென்டேட்டிவாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் நம்ம இப்போ வந்து பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது டோட்டல் அசெட் வந்து பத்தொம்போது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி க்ரோத் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இருபத்தி மூணு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, க்ரோத் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்ல பார்க்கும்போது ஆனுவலைஸ்டு நெட் ப்ராஃபிட் நூற்றி அறுபத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பார்த்தோம்னா இருபத்தி ஏழு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இபிஎஸோட இது பார்த்தோம்னா இருபத்தி எட்டு புள்ளி ஏழுன்னு ஒரே தடாலடியாக ஆனுவலைஸ்டாக வந்து பதினெட்டு பாயிண்ட் வந்து ஜம்ப் ஆயிருச்சு. ஸோ இப்போ இதுக்கு உண்டான ஒரு இன்க்ரிமெண்ட் லெவல் ஆல்ரெடி இதுக்கு உண்டானதுக்கு ஏற்றி வச்சிருப்பாங்க. ஏன்னா எவ்ரி குவார்ட்டர் ஏற்றிக்கிட்டே வருவாங்க. ஏற்றி வச்சுட்டு இப்போ கரெக்ஷன் எடுத்திருப்பாங்க. இப்போ இனிமேல் சப்சிக்வெண்ட்டாக வரக்கூடிய குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸ்க்கு ஏற்ற மாதிரி அது வந்து பெர்ஃபார்மன்ஸஸ்க்கு ஏற்ற மாதிரி மேலே போகிறதோ இல்லாட்டி கீழே இறங்குறதோ கரெக்ஷன் வர்றதோ வரும். இப்போ கரண்ட்டாக இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் குவார்டர்லி ரிசல்ட்டை பெர்ஃபார்மன்சஸ் பார்க்குறோம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ இவங்களுக்கு வந்து குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் நூற்றி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ நாற்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட அறுநூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஐநூறு கோடி ரூபாய் கிட்ட நெட் ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் மூணு ரூபா கூடி பதினோரு ரூபா முப்பது பைசான் இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம்னு பார்த்தோம்னா இருபத்தி எட்டு ரூபா எழுபது பைசா அப்படின்னு சொல்லி இப்போ கரண்டாக இருக்கு. இது வந்து பார்த்தோம்னா நாலு குவார்டர்ல அப்படியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறான். இந்த நாலு குவார்டர் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறான்னு இல்லை, அதுக்கு முன்னாடி இருந்துமே அவன் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றான். கிட்டத்தட்ட ஏழு குவார்டரா வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறான். இதே மாதிரியே சப்சிக்வெண்ட்டாக மெயின்டைன் பண்ணினா அப்படின்னு சொன்னா நல்லா மேலே அவன் வந்து பூஸ்ட் எடுத்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து ரெண்டு புள்ளி அறுபத்தி நாலு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இங்கே எம்எஃப் வந்து பார்த்தோம்னா கண்டினியூஸாக நாலு குவார்ட்டரா நல்லாவே டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் இந்த நாலு குவார்ட்டரா நல்லாவே பை பண்ணியிருக்கிறாங்கிறத பார்க்குறோம். இப்போ இந்த குவார்ட்டரில் எஃப்ஐஎஸ் ஒன்று புள்ளி அறுபத்தி எட்டு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ தொண்ணூற்றி ஆறு ரூபா தொண்ணூறு பைசா, ஃபேர் ப்ரைஸ் இரநூத்தம்பது, கரண்ட் ப்ரைஸ் நூற்றி எண்பத்தி நாலு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோ வந்து புள்ளி ஏழுன்னு இருக்குது. ஸோ இப்போ இது நமக்கு advantage. Already P E and P B நமக்கு நல்லா அஃபோர்டபிலிட்டியில் இருக்குது, அதனால அதுவும் அட்வான்டேஜ். அதே மாதிரி இதுவும் வந்து நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவும் நமக்கு லெஸ் தென் ஒன் இருக்குது, நல்ல அட்வான்டேஜில் இருக்குது. இப்போ நமக்கு வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாக்க one point five two point five அப்படின்னு நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம் எவ்வளோ தூரத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு. சரி, இப்போ வந்து நமக்கு இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னாக்கா இபிஎஸ் வந்து டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்குது. குவார்டர்லி இபிஎஸோட டிடிஎம்மும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்குங்கிறது அட்வான்டேஜ். இதே மாதிரியே இவன் சப்சிக்வெண்ட்டாகவும் வரக்கூடிய குவார்டர்லையும் இவங்க வந்து ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ணி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணாங்கன்னா நல்லா வந்து ஒரு புஷ்அப் கொடுத்து மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இப்போ இபிஎஸோட டிடிஎம் நம்ம அனலைஸ் பண்ணுறோம். இருபத்தி எட்டு புள்ளி ஏழு இபிஎஸோட கரண்ட் டிடிஎம். அதுக்கு வந்து நமக்கு வந்து ஆவரேஜ்னு பார்க்கும்போது ஏழு புள்ளி பதினெட்டு. இதுதான் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ஆஃப் இபிஎஸ் வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு இருக்கும். இப்போ நமக்கு வந்து கம்பேரிசனில் பார்க்கும்போது இந்த ஏழு புள்ளி பதினெட்டுங்கிறது எக்ஸிட் ஆக போகிற மூணு புள்ளி பதினெட்டை காட்டிலும் கூட, கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு கூட. அப்போ இதுக்கு உண்டான அளவுக்கு இது ஒரு புஷ்அப் கொடுக்கணும். நார்மலாக ரெண்டு மடங்கு கூட இருக்குது அப்படிங்கிறதுனால இது ஃபிஃப்டி பர்சன்ட் பாயிண்ட் இல்லாமல் கொஞ்சம் கூடவே கூட இது போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே சமயத்தில் இது வந்து கியூ ஃபோரை காட்டிலும் இது வந்து கம்மியாக இருக்குது. கியூ ஃபோரை காட்டிலும் கிட்டத்தட்ட தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் கம்மியாக இருக்குது. அதனால இவன் என்ன பண்ணுவான், ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஏறிட்டு ஒரு தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் கரெக்ஷன் எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஆக்சுவல் ரிசல்ட் நெக்ஸ்ட் குவார்டர், அதாவது கியூ டூக்கு வந்து ஆக்சுவல் ரிசல்ட் என்ன வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸோட டிடிஎம், அதோடைய ஆவரேஜ், அதுலேருந்து வரக்கூடிய ப்ரொஜெக்ஷன்ஸ், இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது இவன் வந்து இப்போ பெரிஷ் ட்ரெண்டுன்னா நூற்றி எண்பத்தி நாலை உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க நூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற லெவலுக்கு நமக்கு இங்கே இருக்குது. அதை தாண்டி அவன் உடச்சி போயிட்டான் அப்படின்னு சொன்னாக்க முந்நூற்றி பதினொன்று அப்படிங்கிற நூற்றி எண்பத்தி ரெண்டெல்லாம் தாண்டி அவன் போயிட்டான்னா முந்நூற்றி பதினொன்றுங்கிற ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது. அதாவது முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழை கடக்கிறான்னாக்க நமக்கு வந்து முந்நூற்றி பதினொன்றுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது இது பிளாஸ்டில். அதே மாதிரி இவனும் இதுக்கு உள்ளே வந்துடுவான், புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ளே ஓடியாந்துருவான். இருந்தாலும் நம்மளோட எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கிறோம். கீழே நான் எஸ் த்ரீலேருந்து பிபியோட ஜோன் வரைக்கும் எடுத்திருக்கிறோம். எஸ் த்ரீ நூற்றி ஒன்றுலேருந்து நூற்றி பதினாறு, எஸ் த்ரீ எஸ் டூவோட மிட் பாயிண்ட் நூற்றி முப்பத்தி ஏழுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஆறு, எஸ் டூ நூற்றி எண்பத்தி ஒன்றுலேருந்து இரநூத்தி மூணு, எஸ் டூ எஸ் ஒன்னுடைய மிட் பாயிண்ட் இரநூத்தி முப்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது, எஸ் ஒன் இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து முந்நூற்றி இருபத்தி அஞ்சு, பிபியோட பாட்டம் முந்நூற்றி அறுபத்தி ஆறுலேருந்து நானூற்றி ரெண்டு, பிபி நானூற்றி நாற்பத்தி ஒம்போதுலேருந்து நானூற்றி எண்பத்தி ஒம்போது, பிபியோட டாப் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஐநூற்றி எண்பத்தி எட்டு.
இது வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். சரி, ப்ராக்டிக்கலாக இந்த குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் மிட் பாயிண்ட் வரைக்கும் கூட இல்லை, கூடவே ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது தான். இப்போ இந்த குவார்ட்டருடைய ரிசல்ட் பிரகாரம் இவன் mid point to mid point போகிறான். இதே இது போன குவார்ட்டருக்கு நம்ம ஆனுவலைஸ்டாக அனாலிசிஸ் நம்ம போடும்போது இந்த மிட் பாயிண்ட் எல்லாமே வந்து நமக்கு வந்து முழு பாயிண்ட்டாக கிடச்சிருக்கும். எஸ் ஒன் எஸ் டூ அப்படின்னு இருக்கும். இந்த எஸ் டூ தான் இப்போ நமக்கு வந்து மிட் பாயிண்ட்டாக வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம், இது மெட்டல் ஸ்டாக்கு ஹை ரிஸ்கில் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். இப்போ நமக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னாக்க ரிசல்ட்டு நல்லா வந்திருக்கு, ஆனுவலைஸ்டாகவும் ரிசல்ட் நல்லா வந்திருக்கு, குவார்டர்லியாகவும் ரிசல்ட் இன்னும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குது. அதனால இவன் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து முதல்ல மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏற்றிடலாம். ஏற்றிட்டு ஒரு we shape ரெக்கவரியாகவும் இருக்கலாம், இல்லாட்டி இது வந்து ஆமாம் we shape ரெக்கவரியாக இருக்கலாம். அந்த இடத்துல ஒரு சின்னமாக ஒரு கரெக்ஷனை போட்டு எஸ் ஒன் வரைக்கும் ஏற்றி கொண்டு போகலாம். இது ஒரே குவார்ட்டரில் நடக்குமா அப்படின்னா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நடக்கும் நிச்சயமாக சொல்லலை, வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி என்ன அப்படின்னு சொன்னாக்க இவன் இங்கேருந்து மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு இவன் திருப்பி எஸ் டூ வரைக்கும் இறங்கிட்டு அப்புறமா அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் வர்ற போது எஸ் ஒன் வரைக்கும் போறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சரி, இப்போ எஸ் ஒன் வரைக்கும் தானா அப்படின்னு சொன்னால் செகண்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட் வரும்போதோ இல்லாட்டி தேர்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட் வரும்போதோ இவன் பிபி வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தேர்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட் வரும்போது அவன் வந்து இங்கேருந்து பிபி வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தேர்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட் வரும்போது. ஃபர்ஸ்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட்டுன்னு நம்ம பார்க்கும்போது S one to S sorry S two S two S த்ரீயோட மிட் பாயிண்ட்லேருந்து எஸ் ஒன் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். இது ஃபர்ஸ்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட்டு. அது அதுக்கிடையில அவன் எஸ் டூவை உடைச்சான்னா மிட் பாயிண்ட்டு, அதை தாண்டி போகிறான்னா எஸ் எஸ் ஒன்னை வந்து மேக்ஸிமம் எதிர்பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.